வச்சு தான் ஜெயிக்கணும்ன்ற ஒரு முடிவுக்கு வராங்க.
சரி, தேஜஸ்வி சூர்யா, அடுத்தது தமிழ்நாடு தான், பாஜக தொண்டர்கள் உற்சாகமா இருக்காங்க அப்படின்ற செய்தி யாருக்கானது? எந்த நம்பிக்கையில தமிழ்நாட்டிலும் இதே முடிவு வரும் அப்படின்னு சொல்றீங்க?
முதல்ல சகோதரர் ஹஃபீஸை பாராட்டுறேன். ஏன்னா நேற்று முழுக்க திமுகவினர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, தேர்தல் நடக்கும்போது இந்த பணத்தை கொடுத்தாங்கன்னு, அவர் உண்மையாக நாற்பது நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்கன்றதை கரெக்டாக சொல்கிறாரு. அதுக்கு முதல்ல பாராட்டுகள்.
அறிவிப்பு இல்ல, அறிவிப்பு அப்போ வந்துச்சு, மாடல் கோட் அப்போ நீங்க continue to give the money.
அதுக்கே பெரிய அதான் அதுக்கே அதுக்கே பெரிய மனசு வேணும். அதனால பாராட்டுறேன்.
இல்ல, நான் நான் திரும்ப கரெக்ட் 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 பண்றேன்.
உண்மையை சொல்றதுக்கு நீங்க சொல்றது உண்மைதான், உண்மைதான்.
சரி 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 சரி
மாடல் கோட் இருக்கிறப்ப பணம் கையில வந்துச்சு
வரல வரல அது தவறான
சரி சரி
வந்துச்சு.
தகவல். இப்போ ஒரு தேர்தலில் ஒரு வெற்றின்றப்ப ஒரு உற்சாகம் எல்லா கட்சிக்காரர்களுக்கும் இருக்கக்கூடியது தான். இப்போ நேற்று பிரதமர் பேசும்போதே அவருடைய உரையில் சொல்கிறாரு, பெங்கால் தமிழ்நாடெல்லாம் கண்டிப்பாக நம்ம வெற்றியை நோக்கி பயணப்படுவோன்றது. அது வந்து ஒரு ஆப்டிமிசம், ஒரு பாசிட்டிவிட்டி, கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து நம்ம கோயிங் அந்த அந்த ஒரு ஹிஸ்ட்ரி பார்த்துட்டிங்கன்னா, தேர்தல்கள் ஹிஸ்ட்ரியில் லோக்சபா தேர்தல் விட்டுருங்க, அதில் கூட்டணி இல்லாமல் தனித்தனியாக நின்னோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் மிகப்பெரிய தோல்வி கிடைச்சது. அது எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டேட்டா தான். ஆனால் மாநில தேர்தல்னு வரும்போது இங்கே ஓட்டிங் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது நம்ம எல்லா தேர்தலையும் கவனிச்சிருக்கோம். உதாரணமாக இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் எங்களுடைய கூட்டணி அதிமுக, பாஜக, பாமக எல்லாருமே இருக்கும்போதே கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதத்திற்கும் குறைவான வாக்குகளை தான் வாங்கியிருந்தோம். ஆனால் அதற்கு இரண்டு ஆண்டுகள் கழித்து நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் முப்பத்தி ஒம்பது சதவீத வாக்குகள், கிட்டத்தட்ட க்ளோஸ் எலெக்ஷன் தான் அது. இவர்கள் எதிர்பார்த்தது போல இரநூறு இடங்கள் ஜெயிச்சிடுவோம் அப்படின்லாம் சொல்லி தான் அந்த தேர்தலுக்குள்ளே போனாங்க. அப்படிப்பட்ட ஒரு தேர்தலிலே எதிர்கட்சி கூட்டணியாக இருந்தக்கூடிய நாங்களாம் எழுபத்தைந்து இடங்களை வென்றிருந்தோம். இப்போ ஐந்தாண்டு கால திமுக ஆட்சி வரலாற்றிலேயே நீங்கள் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா, திமுக ஐந்தாண்டு காலம் ஆட்சி முடிக்கும் போது எதிர்கட்சிகள் அவர்களை வீழ்த்த வேண்டாம், அவர்களாகவே வீழ்ந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகட்டும், ஊழல் ஆகட்டும், இது எல்லாமே அவர்கள் மீது இருக்கக்கூடிய கரைகள். இப்போ இந்த தேர்தலில் மட்டும் வித்தியாசமாக ஒன்றும் நடந்துவிட போவது கிடையாது. பீகார் மூலமாக எங்களுக்கு ஒரே ஒரு முடிச்சிடறேன் இனிஷியல் பாயிண்ட்.
தேர்தல் சொல்லுங்க.
இப்போ பீகார் மூலமாக இங்கே என்ன ஒன்று ப்ரூவ் ஆயிருக்கு, முதல்வர் அவர்களே இப்படி எல்லாம் ட்வீட் போடுறாருன்னா, வெளியே பேசக்கூடிய திமுகவினர் எல்லாருமே காங்கிரஸ் கட்சி தான் திட்டுறாங்க. அவங்க வந்து ஒரு கூட்டணி அமைக்க முடியவில்லை, ராகுல் முழு நேர அரசியல்வாதியாக இல்லை, பிஜேபியை சும்மா குறை சொல்றாங்க. ஆனால் ஸ்டூடியோக்கு வந்துட்டா எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா, நேற்று பேசுறவங்களா கூட எஸ்ஐஆர் பிரச்சனை, எலெக்ஷன் கமிஷன் பிரச்சனை, இவிஎம் பிரச்சனை, அது வந்து அவர்களை புரிஞ்சுக்க முடியுது அவங்க கஷ்டத்தை. இப்போ தமிழ்நாட்டில் இந்த தேர்தலிருந்து ஏன் இன்னும் எங்களுக்கு பாசிட்டிவிட்டி அதிகமாகுதுன்னா, எப்பயுமே ஒரு விஷயம் இருக்குது, இவங்க வந்து இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, சிறுபான்மையினர் வந்து இவர்களுக்கு ஓட்டு போடுவாங்க, இந்த சாதி இந்த சமூகம் இவர்களுக்கு ஓட்டு போடுவார்கள், அப்போ நாங்கள் வந்து ஃபிக்ஸடாக ஒரு ஓட் பேங்க் வைத்திருக்கிறோம், அதனால நாங்கள் எளிதாக வென்று விடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இங்கே இருக்கக்கூடிய திமுக கூட்டணியுமே இன்னைக்கு இருக்குது. அப்போது பீகாரை பார்த்தோடனே அவர்களுக்கு என்ன பயம் வருகிறது என்றால், ஐந்து ஆண்டுகள் ஆட்சி முடிந்து விட்டது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யூஸ்வலாக இருக்கக்கூடிய ட்ரெண்ட் போல அதிமுக விட்டு திமுக விட்டு அதிமுக தான் இங்கே இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சி, அவர்கள் தான் ஆட்சி அமைக்க முடியும், அப்போ அவர்களை நோக்கி மக்கள் போய்விடுவார்களோ அப்படின்ற ஒரு பயம் வருது. இன்னொன்று, இரண்டு இடத்துலையும் ஒரே அரசாங்கம் இருக்கும்போது நடக்கக்கூடிய நன்மைகள். இப்போ பீகாரில் என்ன வளர்ச்சி செஞ்சிட்டீங்கன்னு கேட்குறாங்க. இரண்டாயிரத்தி ஐந்தில் நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது மூன்று சதவீத வீடுகளில் தான் குடிநீர் குழாய் இணைப்புகளே இருந்தது. பீகார் போன்ற மாநிலத்தில் இன்னைக்கு தொண்ணூற்றி நாலு சதவீதம் கொண்டு வந்திருக்கோம். மின்சாரம் முப்பது சதவீத வீடுகளில் இருந்தது, இன்னைக்கு தொண்ணூற்றி எட்டு சதவீதமாக கொண்டு வந்திருக்கோம். அந்த ஊருக்கு குறைந்தபட்சம் இன்னைக்கு வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் திட்டங்கள்.
இது இதெல்லாம் ஒரு திட்டங்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஆமாம், கரெக்டு.
ஆனால் அப்படி சிறப்பாக நிர்வாகம் பண்ண என்டிஏ கூட்டணி கடைசி நேரத்தில் ஏன் ஒன்றே கால் கோடி பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலை வந்தது? ஏன் அந்த சூழ்நிலையை தேர்ந்தெடுத்தீங்க?
அதாவதுங்க,
அதற்கான தேவை
முதல்ல இந்த பணம் கொடுத்ததுனால ஜெயிச்சிடுவாங்க அப்படின்றதே ஒரு தவறான மித்து. ஏனென்றால் நம்ம பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி அவர் முதலமைச்சராக இருக்கும்போது கொடுக்காத பணமே கிடையாது. ஒரு ஒரு வீடுகளுக்கும் கிட்டத்தட்ட நான்கு திட்டங்களில் பல லட்ச ரூபாய் வரைக்கும் பணம் போச்சு. அதே மாதிரி கேசிஆர் இருக்கக்கூடிய தெலுங்கானா மாநிலத்திலும் இதே போன்று நிறைய கொடுத்தாங்க. ஆனால் அங்கெல்லாம் ஜெயித்து விடவில்லை. அப்போது நீங்கள் அது மட்டுமே ஒரு காரணியாக பண்ணி நீங்கள் பத்தாயிரம் கொடுத்துட்டீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு பேசக்கூடிய நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய மது விலக்கை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? நாங்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தில் தேர்தல் வாக்குறுதியில் மது விலக்கு கொண்டு வருவோம்னு சொன்னோம். இரண்டாயிரத்தி பதினாறில் அமல்படுத்தினோம். அமல்படுத்தினதுக்கு அப்புறமா இன்னைக்கு ஒன்பது ஆண்டு காலம் அங்கே மது விலக்கு இருக்கு. மீண்டும் தேஜஸ்வி யாதவ் முதல்வராக வந்துவிட்டால் மீண்டும் மதுபான கடைகள் வந்துவிடுமோன்ற பயத்திலே ஒரு போர்ஷன் ஆஃப் உமன் வந்து பயந்துட்டு வாக்களித்திருக்காங்க.
பீகார்ல பாஜகவுக்கும் என் ஜேடியுக்கும் ஒரே மாதிரியான நிலைப்பாடு பல விஷயங்கள்ல.
கரெக்டு.
தமிழ்நாட்டில் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எத்தனை விஷயங்கள்ல ஒரே மாதிரியான நிலைப்பாடு? இந்த காம்போ எப்படி மக்கள்கிட்ட ஒர்க் அவுட் ஆக போகும் அப்படின்னு நம்புறீங்க?
இல்லை, நிச்சயமா முரண்கள் இருக்காது. பொதுவெளியிலே இருக்கக்கூடிய முரண்கள் தான். நீட் ஆகட்டும், இல்லை புதிய கல்விக் கொள்கை, இந்த மாதிரி விஷயங்கள், இருமொழி கொள்கை, இதெல்லாம் இல்லைன்னு நாங்கள் சொல்லவே இல்லை. நான் கேட்கக்கூடிய கேள்வி கடந்து போகல.
ரொம்ப சாதாரணமாக கடந்து போறீங்களே. தமிழ்நாட்டுடைய பிரதான கோரிக்கைகள் இதுல ரெண்டுக்குமே ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்கு.
இரண்டா அதான்
இதை எப்படி இந்த காம்போ ஒர்க் அவுட் ஆகும்? மக்கள்கிட்ட எப்படி இதை கொண்டு போய் சேர்க்க போறீங்க?
இரண்டாயிரத்தி அதே தான் கேட்குறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் மக்கள்கிட்ட மீண்டும் எங்களுக்கு ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லும்போது இதே பிரச்சனைகள் இருந்தது. நீட் இருந்தது, மொழி பிரச்சனை இருந்தது, எல்லாமே இருந்தது. அதை மீறி எங்களுக்கு நாற்பது சதவீத மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா எங்களை ஒரு டெஃபினட் ஆல்டர்னேட்டிவாக பார்க்குறாங்கன்னு அர்த்தம். அப்போ ஐந்தாண்டுகள் திமுக ஆட்சி, ஆன்டி இன்கம்பன்சி, இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் எவ்வளோ நிறைவேற்றுறாங்க நிறைவேற்றலன்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் போக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகள், இதெல்லாம் கடந்து அவர்கள் ஆட்சிக்கு வர முடியாதுன்னு பயப்படுறாங்க. பீகார் வெற்றியை பார்த்து திமுக கொஞ்சம் பயந்து தான் போயிருக்கு அப்படின்றதான் எங்களுடைய கணக்கு. இரண்டாவது, இங்கே நாற்பது சதவீத வாக்குகளை கடந்த முறை வாங்கிய நாங்கள் இன்னும் தேர்தலுக்கு மூன்று நான்கு மாதம் மிக எளிதாக இருக்கின்றது. ஐந்து மாதத்துல தேர்தல் வரப்போது. அப்ப புதிதாக கூட்டணி கணக்குகள் எப்படி வேணாலும் மாறலாம். இப்போ
நாற்பது சதவீத வாக்கு வாங்குனீங்க, ஏன் அதிமுக பாஜக அந்த கூட்டணி பிரிஞ்சுது? என்ன காரணத்திற்காக அதிமுக உங்ககிட்ட இருந்து விலகி போனது?
அது பல காரணங்கள் இருக்கு. அதுவுமே பொதுவெளியில் இருக்கக்கூடிய காரணங்கள் தான்.
நாற்பது அப்படின்றது உங்களுக்கு உங்களுடைய பார்வையில் ஒரு ப்ராமிசிங்கான நம்பர். அந்த நம்பர்ல இன்னொரு மூணு பர்சன்ட் ஏஜ் நான்கு பர்சன்ட் ஏஜ் அப்படின்னா உங்களுக்கு மக்களவை தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன் விலகி போனீங்க?
இல்லை, அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஏற்கனவே நிறைய விவாதிச்சிட்டோம் நம்ம. இப்போ மீண்டும் எங்கள் உள்துறை அமைச்சரே கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இந்த கூட்டணி இயங்கும், நிச்சயமாக நாங்கள் ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லியிருக்காரு. அதற்கான வேலைகளை நாங்கள் தொடங்கியிருக்கோம். இரண்டு தலைவர்களும் இப்போ பயணம் போயிட்டு இருக்காங்க தமிழ்நாடு முழுக்க.
சார்
இன்னைக்கு தேர்தல் பணிகளை யார் களத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள்? முதல்வர் இரண்டு மூன்று அந்த பூத் கமிட்டி மீட்டிங் அதெல்லாம் பண்றாரு. ஆனால் ஒரு யாத்திரை பயணமாக தேர்தல் மோட்ல போயிருக்கிறதே எங்க கூட்டணி தான். இவர்கள் கட்சியில திமுக காரங்க மட்டும்தான் வேலை செய்யணும், மீதி கட்சிகள்லாம் சுலபமா அவர்கள் முதுகுல சவாரி செஞ்சு ஜெயிச்சிருவாங்க. ஆனா எங்க கூட்டணியில
பிரதமர் ஒரு கருத்தை சொல்றாரு, காங்கிரஸோடு இருக்கக்கூடிய கட்சிகள் பலவீனப்பற்றும், அவங்க பின்னோக்கி இழுத்துட்டு போறாங்கன்றார். ஆனா காங்கிரஸை மேற்கோள் காட்டி திமுக எந்த இடத்திலும் நேரடியான விமர்சனம் வச்சதில்லை. ஆனா மாறா பாஜக அதிமுக கூட்டணியில முறிவு ஏற்பட்டப்ப பட்டாசு வெடிச்சு அதிமுக காரங்க கொண்டாடினாங்க. சோ இந்த முரண்பட்ட தருணம் அப்படின்றது அதிமுக பாஜக தான் அதிகமா இருக்கு. இந்த காம்போ எப்படி கூட்டணியின் கூட்டுத்தலைமை அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அது பலவீனப்பட்டிருக்கிறதா சுட்டி காட்டுறாரா?
அது இப்படியும் எடுத்துக்கலாம், முரண்பட்டு இருக்கிறதுன்றதும் மாதிரியும் எடுத்துக்கலாம், இல்லை இரண்டு பேருக்குமே சுயமரியாதை கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். அவர்கள் சில விஷயத்துல ஹர்ட் ஆகும்போது அதை வெளிப்படுத்துறாங்க உண்மையிலே.
அப்ப ஹர்ட் ஆகுறாங்க.
ஆனா ஹர்ட் ஆகுறாங்க, அதெல்லாம் மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா திமுக காங்கிரஸ்குள்ள ரிலேஷன்ஷிப் இன்னைக்கு எப்படி இருக்கு? திமுகவை எதிர்த்து ஒரு காங்கிரஸ்காரர் கேள்வி கேட்டாங்கன்னா உடனே டிஸ்மிஸ் வெளியே அனுப்பிடுவாங்க. ஒரு ஒரு நேரடியான விமர்சனம் கூட வைப்பதற்கு திராணியற்று இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி அடிமையாக போய்விட்டது.
இல்ல, அதிமுகல அன்வர் ராஜா சில மாதங்களுக்கு அதிமுகல அன்வர் ராஜா சில மாதங்களுக்கு முன்னதாக பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டார், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்.
காங்கிரஸ் தான் அப்படி போயிடுச்சுன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள்ல இருந்து எல்லாருமே அப்படி ஆயிட்டாங்க.
ஏன் நீக்கப்பட்டார்?
இல்ல, அவர் தொடர்ந்து இப்ப மட்டும் இல்ல, ஐந்து ஆண்டுகளாக ஐந்து ஆண்டுகளாக
சூர்யா, தக்காளி சட்னியா?
இல்ல இல்ல அவர் சொல்லு,
அவர் கட்சி தலைமை எடுக்கக்கூடிய முடிவுக்கு எதிராக பேசி வந்தார். இல்ல இல்ல இது வேற அது வேற,
அது காங்கிரஸ் கட்சிக்கு பொருந்தாதா?
தக்காளி சட்னியா?
இல்ல அது காங்கிரஸ் கட்சிக்கு பொருந்தாதா? அது சரி
இது வேற அது வேற.
என்ன சூர்யா இதெல்லாம்?
கட்சி எடுக்கக்கூடிய முடிவுக்கு எதிராக பேசி வந்தார்.
சரி, இல்ல ரன்னிங் கமெண்ட்ரி வேண்டாம்.
இல்ல இல்ல கொள்கை ரீதியான எந்த விமர்சனமும் அவர் வைக்கவே இல்லை.
சரி,
கட்சி எடுக்கக்கூடிய நிர்வாக முடிவுகளை கிரிட்டிசைஸ் பண்ணி பேசிட்டு இருந்தார். இப்ப ஸ்டாலின் அவர்கள் ஒருத்தர் கிரிட்டிசைஸ் பண்ணா வச்சுக்க மாட்டாங்க பெருந்தன்மையோட.
இல்ல அன்வர் ராஜா என்ன நிர்வாக முடிவு? பாஜகவோட வைக்கிறதே
கூட்டணி முடிவு தான் சொன்னாரு.
அதுதான் அது கட்சி தலைமை எடுக்கக்கூடிய முடிவு தானே.
தேவையில்லாது, வாக்குகளை இழக்கிறோம், ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் தானே சொன்னார். அது எங்க
இது இதுல என்ன,
கட்சி தலைமை
கொள்கை முடிவா போகுது?
இதுல இதுல அதே தானே இங்கேயும் சூர்யா.
எடுக்கக்கூடிய முடிவு அது. அது அவர்களுக்கு அவருக்கு தனிப்பட்ட
அது எப்படி சூர்யா இது?
சரி சரி
காரணங்கள் இருக்கலாம். ஏற்கனவே அவர் வெளியே போயிட்டு வந்தவர் தான்,
என்ன சூர்யா? இல்ல இல்ல இல்ல.
சரி, ரன்னிங் கமெண்ட்ரி வேண்டாம், அவரோட கருத்தை முழுமையா சொல்லிட்டோம்.
புதுசா வெளியே போல, வெளியே போயிட்டு வந்தவர் தான்.
சரி
இப்போ என்னுடைய இறுதி கருத்து என்னவென்றால், இங்க தமிழ்நாட்டுல திமுக வலிமையாக ஒரு கூட்டணியாக நாங்க இருக்கோம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை தொடர்ந்து கட்டமைக்கிறாங்க, அதுல வெற்றியும் பெற்றிருக்காங்கன்றதை நான் ஒத்துக்கிறேன்.
சரி
ஆனால் எல்லா தேர்தல்களிலும் மக்கள் அதே முடிவை கொடுப்பார்கள் என்று நினைத்தால் அவர்களுக்கு தான் இழப்பு ஏற்படும்.
சரி சரி, பாயிண்ட் டேக்கன். இனியன் ராபர்ட், காங்கிரஸ் கட்சி ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ், அவங்களோட கூட்டணி.